ராணிகா, சமையலாச்சா? அன்னதானத்துக்கு ரெடி.
இன்னைக்கும் கூட பக்கத்து வீட்டாயா கறி விருந்துக்கானே கூப்பிட்டாப்புல. நான் வரல, நான் ஓம் சக்திக்கு சமையலுக்கு போகணும்
போகணுன்ட்டு வந்துட்டீங்க. ஓகே, அன்னதானத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வாங்க. வணக்கம் சதீஷ். ஹாய். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன வெத்தலை கோர்க்குறீங்க? இது எதுக்காகங்க?
ஓம் சக்திக்கு.
ஓம் சக்திக்கு. சூப்பர்.
அம்மாவுக்கு மாலை.
அம்மாவுக்கு மாலை கோர்த்துட்ருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு இது என்ன சொல்லுவாங்க, தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்போவுமே நாங்கள் வருஷம் வருஷம் பூஜை வச்சு தான் போவோம். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து அன்னூர் ஓம் சக்தி கோவிலில் பூஜை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுறோம், பூஜை எப்படி இருந்ததுங்கிறத சொல்கிறேன். பாய்.
ஓம் சக்தி பராசக்தி.
அன்னூர் தென்னம்பாளையம் ரோட்டில் இருக்கிற ஓம் சக்தி கோவிலுங்க இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் பூஜை வச்சு வந்து நாங்கள் போகிறது வந்து வழக்கம். ஸோ அம்மன் வந்து எல்லாருமே பார்த்து நல்லா தரிசிச்சுக்கோங்க. அந்த வெத்தலை மாலை எல்லாமே வந்து அழகாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டு கட்டுறதுக்கு நாங்கள் எல்லாருமே உட்கார போகிறோம். கட்டு கட்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு துண்டு வந்து கீழே விரித்து இந்த சாமி படம் இருக்கிற பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வைக்கணும். இந்த பக்கம் சைடு பார்த்திங்கன்னா அரிசி வந்து வைக்கணுங்க. அதுதான் வழக்கம். ஸோ வந்துட்டு நம்ம வந்து தலையெல்லாம் வந்து கொண்டை போட்டுக்கணும். மறுபடியும் வந்து தலையில் கை வச்சதுக்கப்புறம் மறுபடியும் எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. கொண்டை போட்டு வந்து கையெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்துக்கணுங்க. இவங்க வந்து இப்போ வந்து தீர்த்தம் போடுறாங்க. எல்லா சக்திகளுக்கும் வந்து தீர்த்தம் போடுறாங்க. அதாவது அந்த இருமுடி பைக்கும் சரி நம்மளுக்கும் தீர்த்தம் போடுறாங்க பாருங்கள்.
ஓம் சக்தி.
அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் உள்ளே வச்சு நம்ம இருமுடி பையை கட்டினதுக்கப்புறமா ஓம் சக்தி பராசக்தி சொல்லிட்டு குரு சக்தி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருமுடி பையை வந்து, அதாவது 11 வருஷம் ஆனவங்க வந்து தலையில் வச்சு விடுவாங்க. நம்மளுக்கு அதாவது 10 வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து தோளில் வச்சு விடுவாங்க. இதுதான் வந்து வழக்கம். நம்ம இந்த டைமில் வந்து ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிக்கணும். ஸோ வந்துட்டு எந்திரிச்சதுக்கப்புறமா ஒரு ரவுண்டு சுற்றி வரணுங்க.
ஓம் சக்தி.
அம்மா தான் இப்போ இருமுடி பை வைக்கிறாங்க.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அம்மாங்க இவங்க.
ஓம் சக்தி.
ஸோ வந்துட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி தான் போகும். நீங்கள் ஓம் சக்தி கோவில் விலாகுக்கு வந்து சூப்பர் சூப்பர் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நாங்கள் ஓம் சக்தி கோயிலுக்கு போன விலாக் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அன்னதானம் பண்ணி இருமுடி கட்டி வச்சுட்டோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது நான் வந்து இருமுடி பை வந்து தோளில் வச்சாச்சு.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
இப்படி தான் நாங்கள் இது பண்ணுவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வழியாக வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு முன்னாடி எப்போ கோயிலுக்கு போவீங்க நிறையா சக்தியை வந்து கமெண்ட்டில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த வருஷமும் ஓம்சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த வருஷமும் ரொம்ப செல்வ செல்வாக்கோட நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு வேண்டிக்கலாம். குழந்தை செல்வங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து படிப்பறிவும் உடல்நல சுகத்தையும் தரணும் கடவுள். ஸோ எப்போவுமே நாங்கள் ஓம்சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா போயிட்டு வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அம்மன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த வருஷமும் அதே நம்பிக்கையில் நாங்கள் வந்து இருமுடி பை வந்து கட்டி வச்சுருக்கோம். உங்கள் கூட எங்களுடைய ஓம்சக்தி கோவிலில் நாங்கள் எப்படி இருமுடி கட்டி வச்சு அன்னதானம் போட்டு பூஜை வச்சு போகிறோங்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதே மாதிரி சப்போர்ட் என்னோடய வீடியோவுக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.
Om Sakthi.